கொடுப்பீங்க, நம்பலாமா? நானு முயற்சி கொடுக்கணுமா இல்லையா? என்ன முயற்சி? தொடர் முயற்சி. என்ன முயற்சி? முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை.
உண்மை பொய்த்து விடும்.
முயற்சி செஞ்சா வீட்டுக்கு மகாலட்சுமி வருவாளாம். திருவினைன்னா என்ன? திருமகள் நம்ம வீட்டுக்கு வருவாளாம். முயற்சி செய்யலைன்னா துன்பம் தான் வரும். என்ன வரும்? துன்பம் தான் வரும். முயற்சி பண்ணா இன்பம் வரும், முயற்சி பண்ணலன்னா துன்பம் வரும். நீங்க முயற்சி பண்ணலாமா, முயற்சி பண்ணாம இருக்கலாமா? ஆஹ் ஒருத்தர் வந்து சொல்றாரு, சார் நான் பேசினேன், அவர் எதிரா பேசுறாரு, எனக்கு எதிர்த்து எதிர்த்தாப்புல பேசுறாரு. அவர் வந்து உங்களுக்கு எதிர்த்து எதிர்த்தாப்புல பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்ன கேட்கிறேன், அவர் அது அவருடைய சிந்தனை, அவருடைய சிந்தனை. அவர் உங்களுக்கு ஐநூறு சொத்து கொடுக்க போறாரா, பத்து சொத்து கொடுக்க போறாரா? நிறுவனம் தானே சொல்லி கொடுக்குது, கரெக்டா? அவங்க என்ன சொன்னாலும் அதை காதுல வாங்கி காதுல விட்டுறணும். அதை பத்தி நீங்க கவலைலாம் படக்கூடாது. அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு இப்ப குழந்தைய முதல் நாள் ஸ்கூலுக்கு கூட்டு போனா போயிருந்தா, அது மாதிரி அவங்களுக்கும் குழந்தை, அவங்க தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு என்ன பண்ணிடணும், புரிய வச்சிடணும். முதல் நாளே ஆர்கியூமெண்ட் எல்லாம் பண்ணலாம் தேவையில்லை. ஓகே, களத்துல இறங்கலாமா? நாளைக்கு எத்தனை பேர்கிட்ட போன் பேசுவீங்க?
நூறு பேர், நூ
உண்மையை சொல்லுங்க.
இருபது பேர் பேசினா போதும்.
பத்து பேர்கிட்ட பேசாம இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு மினிமம் பத்து பேர்கிட்ட பேசணும். நீங்க நல்லா ஹெல்த் எல்லாம் நல்லா இருந்தது, கண்ணெல்லாம் நல்லா தெரியுது, வாயெல்லாம் நல்லா பேசுதுன்னா ஒரு நூறு பேர்கிட்ட பேசுங்க. சொல்றது புரியுதா? நீங்க உண்மையிலே ஃபுல் எனர்ஜியோட இருக்கீங்கன்னா நூறு பேர்கிட்ட பேசலாம். புரியுதா? அந்த திறமை உங்ககிட்ட இருக்கு. புரியுதா? டக்கு டக்குன்னு எடுக்க வேண்டியது. டச் பண்ண டச் பண்ணா அது பாட்டு கால பறக்கும் போது எப்படி பாருங்க, நல்லா இருக்கேப்பா, ஒண்ணும் இல்லப்பா, குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்ப்பா, எப்படியாவது இந்தியாவை நம்ம வல்லரசா மாத்திடுவோம்ப்பா, கவலைப்படாதப்பா, இந்த ஆண்டு நம்ம ஆண்டுப்பா, இந்த ஆண்டு சொல்லுப்பா, இந்த ஆண்டு யார் ஆண்டு? ஆஹ் இந்த ஆண்டு நம்ம ஆண்டு, இந்த ஆண்டு கோடீஸ்வர ஆண்டா நமக்கு ஆறுப்பா, நிறைய சொத்து நம்ம இந்த வருஷம் வாங்குவோம்ப்பா. யார் சொல்லணும் சொல்லுப்பா, யார் சொல்லணும்? இவ்வளவு ஃப்ளோவா பேசுவீங்களா? என்ன தெரியுதோ பேசுங்க, சரியா? ஏதோ ஒன்று பேசுங்க, ஆனா அதுல என்ன இருக்கணும், ஒரு நல்ல கருத்து இருக்கணும். ரைட்டா? என்ன கருத்து? ஆனா முடிக்கிறப்ப கண்டிப்பா வந்தே மாதரம் சொல்லிடணும். என்ன சொல்லிடணும்? ரைட். நான் என்ன கேக்குறேன், நமக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள்லாம் என்ன விட்டாங்க? உயிரை விட்டாங்க, ரத்தம் சிந்துனாங்க. நீங்களா சிந்துவீங்களா? உழைப்ப சிந்துவீங்களான்னு கேட்டப்பா. அவங்க ரத்தம் சிந்துனாங்க, நம்ம வேர்வை சிந்தலாமா? சொல்லுப்பா. நம்ம வேர்வையில தானே சிந்த போறோம். என்ன ரத்தம் சிந்த போறோமா? இல்ல இல்ல, யாருக்காக? நம்ம தலைமுறைக்காக தானே. நம்ம தலைமுறைக்கு வேலையே இல்லைன்னு வந்துருச்சுன்னா நம்ம தலைமுறையில யாராவது ஜெயிக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப அதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷன் வேணும்ல. என்னது ஐநூறு சொத்து தான் அந்த ஃபவுண்டேஷன். என்ன சொல்லுங்க? எல்லா திசையில இருந்தும் எனக்கு சொத்து வந்து கொண்டே இருக்கிறது,
எல்லா திசையிலிருந்தும் எனக்கு சொத்து வந்து கொண்டே இருக்கு.
எல்லா திசையிலிருந்தும் எனக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கிறது,
எல்லா திசையிலிருந்தும் எனக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கிறது.
எல்லா திசையிலிருந்தும் எனக்கு சேல்ஸ் வந்து கொண்டே இருக்கிறது.
எல்லா எனக்கு சேல்ஸ் சேல்ஸ் வந்துக்கிட்டு இருக்கு.
எல்லா திசையிலிருந்தும் எனக்கு வெற்றி வந்து கொண்டே இருக்கிறது.
எல்லா திசையிலேருந்து எனக்கு வெற்றி வந்துக்கிட்டு இருக்கு.
இப்படி நீங்க நடந்து போறப்போ இந்த மாதிரி பாசிட்டிவான திங்கிங் மட்டும்தான் வச்சுக்கணும். வச்சுக்கலாமா? கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. என்ன வைக்கணும்? இந்த மாதிரி பாசிட்டிவான சிந்தனைகளை மட்டும்தான் சேர்த்து நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஐநூறு சொத்து சேர்த்துட்டீங்க, ஒரு பத்து வருஷத்துல அது ஐநூறு கோடி ஆயிடுச்சு. எவ்வளவு ஆயிடுச்சு? என்ன பண்ண போறீங்க சொல்லுங்கப்பா? ஒரு அஞ்சு கோடி எடுத்து என்ன பண்ணணும்? தானம் கொடுக்கணும். என்ன தானம் கொடுப்பீங்க? நிறைய ஒரு அடையாளம்லாம் ஓப்பன் பண்ணுவீங்களா? சொல்லுங்கப்பா. வள்ளலாரெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுருக்காருல்ல, ஆஹ் அது மாதிரி என்ன பண்ணணும்? பல பேருக்கு உணவு கிடைக்கிற மாதிரி என்ன ஓப்பன் பண்ணலாமா? இந்த மாதிரி கனவே காண மாட்டீங்களா? காணலாமா? ஆஹ் ஒரு படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்பு கொடுக்குற மாதிரி ஸ்கூல்லாம் என்ன பண்ணலாம்? ஓப்பன் பண்ணலாம். இல்லை டியூஷன் சென்டர்லாம் ஓப்பன் பண்ணலாம். என்ன பண்ண முடியுமா? என்ன தாராளமா பண்ண முடியும். ஐநூறு கோடி சொத்து இருந்தா என்ன பண்ண முடியும்? எதுவும் பண்ண முடியாதா? என்ன தாராளமா பண்ணிடலாம். அந்த அஞ்சு கோடி செலவு பண்ணாலும் அந்த அஞ்சு கோடி திரும்ப அந்த சொத்து வளர்ந்து ஐநூறு கோடியா மாறிடும். கரெக்டா? அப்ப நீங்களா என்ன நினைக்க ஆரம்பிக்கணும்? மேல ரிப்பன் கட் பண்ற மாதிரி நினைக்கணும். என்னவே என்னத்துக்கு ரிப்பன் கட் பண்ண போறீங்க? இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் நீங்க ரிப்பன் கட் பண்ற மாதிரியா நினைப்பீங்களா? யாரெல்லாம் உண்மையிலேயே மனதார உளமாற நினைக்கிறீங்களோ, இதை செய்ய போறேன்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு ஐநூறு சொத்து சீக்கிரம் வந்துடும். புரியுதா? யாரெல்லாம் இது உண்மையிலேயே என் வாழ்நாள்ல நான் இதை செஞ்சு முடிக்க போறேன் அப்படின்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஐநூறு சொத்து வேகமா சார் பிரபஞ்சத்துல இருந்து கேக்குறோம்ல, பிரபஞ்சத்துல என்ன கேக்குறோம்? ஐநூறு சொத்து கேக்குறோம்ல. அந்த கேக்குறதுக்கு பிரபஞ்சத்துக்கு நான் இதை செய்ய போறேன்னு சொன்னாதானே பிரபஞ்சம் கொடுக்கும். சொல்லுப்பா. கேட்க மட்டும் தெரியும், கொடுக்க தெரியாதா? கொடுக்க தெரியணும். கொடுக்கணுன்ற எண்ணம் முதல்ல வரணும். கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கவங்களுக்கு வேகமாக ஐநூறு சொத்து வந்துடும். ரைட்டா? அதுல எனக்கு எந்த டவுட்டுமே கிடையாது. எனக்கு நான் கேட்ட மாதிரி எனக்கு பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்கு. ரைட்டா? ஐயப்பன் சார் மட்டும் நம்ம டீம் எவ்வளவு டோட்டல் ஐடி? டோட்டல் ஐடி ஆயிரத்தி இரநூறு ஐடி. சூப்பர். ஆ super super. எங்க பிரவீன் இருக்குமா? எத்தனை ஐடி? ரெண்டாயிரத்தி முந்நூறு ஐடி வந்திருக்கீங்களா? சூப்பர். கைதட்டல் கொடுங்க.